அனைவருக்கும் வணக்கம். நூற்றி எண்பத்தி மூணு நம்மளோட என்ட்ரி ப்ரைஸ், நூற்றி எழுபத்தி எட்டு நம்மளோட ஸ்டாப் லாஸ், இரநூத்தி பதிமூணு நம்மளோட டார்கெட். ஸோ மார்க்கெட் நூற்றி எண்பத்தி மூணு வர்றதுக்காக வெயிட் பண்ணிருக்கோம். நூற்றி தொண்ணூறு, நூற்றி எண்பத்தி எட்டு, நூற்றி எண்பத்தொம்போது, நூற்றி எண்பத்தி நாலு. ஓகே, நமக்கு நூற்றி எண்பத்தி மூணில் என்ட்ரி கிடச்சிருச்சு. ஸோ இப்போ வெயிட் பண்ணலாம், நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ணுதா இல்லை ஸ்டாப் லாஸ் அடிக்குதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் பார்த்திங்கன்னா மேலே போயின்னு இருக்குது. ஸோ எட்டு ரூபா லாபம் வந்திருக்குது இது வரைக்கும். பத்து ரூபா அப்படின்னு சொல்ல ஒன் is two கிடச்சிருச்சு நமக்கு. அதுக்கடுத்து பதினஞ்சு ரூபா ரீச் ஆகிடுச்சு, one is to three. So twenty rupees போயிடுச்சு. So one is to four வந்துட்டு நமக்கு கிடச்சிருச்சு. ஒன் is to four அப்படின்னு சொல்லவே நம்ம இந்த இடத்துல கூட எக்ஸிட் ஆகலாம். ஃபஸ்ட்டு டார்கெட் அது. செகண்ட் டார்கெட் இரநூத்தி பதிமூணு. அது மார்க்கெட்டோட சூழ்நிலையை பொறுத்தது. அதாவது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணி இந்த ட்ரேடை வந்து ஹோல்ட் பண்ணலாமா அப்படின்றத வந்து தீர்மானிக்கலாம். செகண்ட் டார்கெட் அடி அச்சீவ் பண்ணுதா அப்படின்றத வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணி தான் நம்ம முடிவு பண்ணணும். இப்போதைக்கு ஒன் is to four அப்படின்ற ரேஞ்சில் வந்துட்டு நமக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்குது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, மார்க்கெட் வந்து நமக்கு negative side, open interest negative side இருக்கிறதுனால இந்த இடத்துல எக்ஸிட் ஆகிறது தான் சரியான ஒரு இது. ஏன்னா காலையிலே வந்துட்டு பியரிஷ் சைடில் தான் மார்க்கெட் வந்து மூவ் ஆகின்னு இருக்குது. ஸோ இண்டிகேஷனும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் பியரிஷ் சைடு இருக்கிறதுனால இதுக்கு மேலே மூவ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன் is to த்ரீலே கூட எக்ஸிட் ஆகிடலாம். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம ஒரு த்ரீ ஹண்ட்ரட் குவான்டிட்டி எடுத்திருக்கோம் அப்படின்னா ஒன் is to four அப்படின்னு கணக்கு போட சொல்லி பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாயிரம் ரூபாய் லாபம் கிடச்சிருக்கும். அதே ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகியிருந்தால் ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்துட்டு நமக்கு நஷ்டமாயிருக்கும். ஆஃப்டர் இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்ததுக்கப்புறம் மார்க்கெட்டை பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபாயில் இருந்துச்சு. ஸோ முந்நூறுரூபான்னு கணக்கு, முந்நூறு குவான்டிட்டிக்கு பதினஞ்சு ரூபான்னு கணக்கு போட சொல்ல நமக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்துட்டு லாபம் கிடச்சிருக்கும்.